டப்பிங்கில் பார்த்துக்கலாம் அப்படின்னும் போது ரிலீஸ்க்கு அப்புறமும் மக்கள் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் ஷூட் அப்போவே ரொம்ப சீரியஸாக அந்த 24 கிராஃப்ட்ஸையும் பண்ணல அப்படின்னா படம் நல்லா வராது. அதுக்கு எக்ஸாம்பிள் ஹேராம் சூப்பர் படம்.
ம்.
காரணம் 24 கிராஃப்ட்ஸும் ஸ்பாட்லேயே சூப்பராக ஒர்க் பண்ணாங்க.
ஓகே.
லைவ் சவுண்டை முத முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க ஹேராமில்.
ஹேராம் படத்துல. ம்.
ஸோ அதுதான் இது. இப்போ நீங்கள் யோசிச்சு,
அது வந்து உங்களுக்கு ஒரு லைவ்லி எக்ஸ்பீரியன்ஸ குடுத்துருக்குன்ற மாதிரி.
ஆமாம், அதே மாதிரி இப்போ நீங்கள் திரு கமல் அவர்களுடைய படங்கள் எல்லாம் போனீங்கன்னா, நடிக்க போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் வந்து டப்பிங்கில் பார்த்துக்கிறேன்னு பேச்சே வராது.
Okay fine.
இங்கே பேசு, இங்கே பேசு, அங்கே பேசுகிறன்ற பேச்சே வரக்கூடாது. And you cannot match the face expression.
ம்.
Maybe அது அன்காம்ப்ரமைஸ்டாக இருக்குமே தாண்டி ஃபுல் காம்ப்ரமைஸ்டாக இருக்குது. ஒரு கலைஞன், ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கிறவன் என்னென்னா, அவன் செய்கிற விஷயத்தில் அவன் கண்ணுக்கே குறை தெரியக்கூடாது. அந்த மாதிரி தான் அவனுடைய படைப்பை கொடுக்கணும்.